உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வேண்டப்பெல்லாம் வேண்டிடுறோம், பலன் அடைஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் அதை ஃபுல்ஃபில் பண்ணுறாங்களா என்னங்க சார்? அந்த விஷயம் ஜாதகம் காட்டி கொடுக்குங்களாயா?
வேண்டுதலாக வைக்காதீங்க, விளையாட்டு காரியம் அல்ல. சரி, இதை நிறைவேற்றாம போச்சுன்னா என்ன ஆகும்? இதுதான் கர்மாவா பில்ட் ஆகி. ஏன்னா ஒரு ஹோரோஸ்கோப் எடுத்துட்டோம்னா ஜெயிக்கணும், ஜெயிச்சே ஆகணும், அவங்கள வெற்றி பெற வச்சே ஆகணும். அப்போ தான் நம்ம ஹோரோஸ்கோப்பை நம்ம தொடரணும். சந்திரன் சனி சேர்க்கையோ பார்வையோ இருக்கும்போது அவங்க மனநிலை வந்து எதையுமே குறை சொல்லக்கூடிய மனப்பான்மையில் இருப்பாங்க. ஸோ
அவங்க சார்பாக ஏதாவது ஒரு சின்னதாக பரிகாரம் சொல்லுங்கள்.
அதிலிருந்து ஒரு வெளிவருவதற்கு அம்பாள் வழிபாடு, இல்லை பெற்ற தாயை வந்து ஓப்பன் சீக்கிரட்டாக உங்களுக்கு சொல்கிறேன், நான் ஜாதகம் பார்க்கக்கூடிய முறையே அதுதான்.
ஆ ஆ
என்னென்னா ஒருத்தர் வந்தாங்கன்னா போய் அந்த கோயிலுக்கு கும்பிடு அப்படின்னு சொல்லி அனுப்புறதில்ல அவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்காதுங்கய்யா. என்னுடைய அமைப்பு எப்படின்னா, வாங்க உட்காருங்க பேசிட்டு அவங்க கடந்து வந்த பாதையில் சொல்லணுங்கய்யா. கடந்து வந்த பாதையை சொல்லும் போது அவங்களுக்கு நம்பிக்கை வரும்.
ம்
காலையில் நீங்கள் வெளில கிளம்பும்போது சாயந்தரம் வரும்போது உங்களுக்கு சாக்லேட் வாங்கிட்டு வரேன்னு குழந்தைகிட்ட சொல்லிட்டு போனீங்கன்னா அந்த குழந்தை காலையிலேருந்து வெயிட் பண்ணும், சாயந்தரம் சாக்லேட் நமக்கு வருதுன்ட்டு.
உண்மைதான்.
எதுவுமே இல்லாமல் போனீங்கன்னா என்ன ஆகும்?
இதில்
கத்தி தீர்த்துருமில்ல. அது போல தான் கடவுளும். அது முருகன்லாம் வந்து ஒரு குழந்தையாக தான் இருக்கார் இப்பவும். அதனால தான் முருகனை பார்க்கும்போது மட்டும் வெறுங்கையோட போயிடக்கூடாது.
ஓ,
பூவோ பழமோ மிட்டாயோ ஏதோ வாங்கிட்டு போகணும். எல்லாம் வல்ல இறைவன், அவனுக்கு நீங்கள் நன்றி சொல்ல நன்றி சொல்ல உங்களுக்கு நன்மை செய்வான் இல்லையா? அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் செய்கிறேன்னு சொன்னால் அந்த வேண்டுதலை செய்யாமல் மறந்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய கோபத்துக்கு ஆளாகும். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நான் தீர்வு சொல்லி, இங்கே தாங்க உங்கள் பிரச்சனை இருக்குது, நீங்கள் வேண்டுதல் வச்சிங்களா?
உலகெங்கும் இருக்கும் Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். ஆன்மீகம் தேவை அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே வருது. தீர்வு ஆன்மீகத்தில் உண்டுன்னு தெரிஞ்சு கரெக்டாக பயணிக்கிறவங்க தீர்வை அறிஞ்சு வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்க. தெரியாமல் இதுக்குள்ளே மாட்டிக்கிட்டவங்க அவங்க பண்ண தப்ப, ஆன்மீகம்லாம் அந்த காலத்தில் நம்பிக்கை இல்லை, அறிவியல் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ ஆன்மீகத்தோடு அறிவியலும் கைகோர்த்து ஜாதகத்தை துல்லியமாக உங்களுக்கு கணித்து தருகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் நிகழ்ச்சியில் தன்னுடைய அனுபவங்களை நேயர்களுக்காக பகிர்ந்து வருகிறார் அதிர்ஷ்ட ஜோதிடர் Akil Siddharth அவர்கள். இன்றும் நமக்கான விளக்கங்கள் என்ன என்று உங்களை போல் நானும் ஆர்வத்தோடு காத்திருக்கிறேன். முதல்ல அவரை வணங்கி வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
எல்லாருக்குமே என்னென்னா பிரச்சனையே இல்லாமல் வாழ்கிறவன் கிடையாது. ஏதாவது ஒரு தேவை தேடல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஆனால் உங்களோட பயணிக்கிற காலத்தில் ஒரு சிலர் ஜாதகருக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் ஜாதகத்தை பார்த்து டக்குன்னு சொல்லிடுறீங்க. உடல் உபாதையாகட்டும், குணாதிசயங்களாகட்டும், பிடிச்ச விஷயங்களாகட்டும், அவங்க அடுத்து உங்களை என்னடா இன்னும் நிறைய நம்ம ரகசியத்தை போட்டு உடைச்சிருவாரோ 4 பேர் இருக்கிற இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தனிமையில் சார் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ற அளவில் துல்லியம்தான். நம்ம என்ன ஸ்பை வச்செல்லாம் வாட்ச் பண்ண போகிறது கிடையாது.
கண்டிப்பா, நிச்சயமா.
எனக்கு ஒரு சந்தேகங்க, ஜாதகத்தில் என்னென்ன தெரியுங்கிற விஷயத்தில் நிறைய பேர் வந்து தேவை இருக்கும்போது ஆண்டவன்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறாங்க. ஆண்டவா எனக்கு இதை பண்ணி கொடுத்துரு, என் பிள்ளை முடியாமல் இருக்க சரியாச்சுன்னா அதோடு சரி பண்ணி கொடுன்னு சொல்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. சரி பண்ணி கொடுத்துட்டீன்னா நான் இதை பண்ணுறேன், அவனை கூப்பிட்டு வந்து முடிக்காணிக்க கொடுக்குறேன், இல்லை இல்லை செப்பில் அவன் என்ன முடியலையோ கால் செய்கிறது கை செய்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. வேண்டப்பெல்லாம் வேண்டிடுறோம். வேண்டுறது பலன் அடைஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் அதை ஃபுல்ஃபில் பண்ணுறாங்களான்னு எனக்கு சார் அந்த விஷயம் ஜாதகம் காட்டி கொடுக்குங்களாயா?
முதல்ல Aadhan Aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஐயா, நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப அருமையான கேள்வி. அதாவது மனித மனம் அப்படிங்கிறது கஷ்டம் அப்படின்னு வரும்போது, இல்லை ஒரு பெரிய சோதனை காலம் வரும்போது தான் எந்த ரூபத்திலேயாவது நமக்கு வந்து உதவி கிடைச்சிராதா, யாராவது வழி சொல்லிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு பதைபதைப்பு ஏற்படும். என்னுடைய பணிவான கருத்து, ஒரு ஜோதிடராக அந்த மாதிரி பதைபதைப்போடு தான் வர்றாங்க.
ம்
அப்படி ஒரு பதட்டமான சூழலில் இருக்கவங்க கிட்ட வந்து மேற்கொண்டு அவங்கள இன்னும் பயத்தை உட்புகுத்தி அவங்கள இன்னும் பீதியடைய வச்சு அதில் ஒரு பலன் அடையிறத வந்து ரொம்ப கொடுமையான விஷயம்.
ம் ம் பலனடைகிறது.
அந்த கர்மாவே பெரிய கர்மா. ஒரு ஜோதிடராக நீங்கள் வந்து எத்தனையோ முறைகள் இருக்குது ஜோதிடத்தில். அதில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தை பாண்டித்யம் அடைஞ்சிடறாங்க. நான் அடிப்படையில் எல்லாருக்கும் ஜோதிடர் தான் பேர். முதல்ல அப்படி பதற்றத்தோடு வரவங்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை, ஆசுவாசத்தை கொடுக்கணும். அதுதான் ஒரு ஜோதிடரோட கடமையாக நான் உணர்றேங்க ஐயா. அவங்களுக்கு வந்து ஒரு மயக்கம் போட்டவங்களுக்கு தண்ணி கொடுத்து எந்திரிச்சு உட்கார வைக்கிற மாதிரியான வார்த்தைகள் இருக்கணும்.
ஐயோ பிபி ஜாஸ்தி ஆயிடுச்சா, ஹார்ட் ப்ராப்ளமானு இன்னும் ஜாஸ்தி பண்ணிடக்கூடாது.
ஆமாம், வரும்போதே பதட்டத்தோடு வரான். இந்த நேரத்தில் இவன்கிட்ட நம்ம கேட்டதுக்கு வாங்கிட்டதான் உண்டு அப்படின்னு நம்ம ஒரு மனப்பான்மையோடு அவங்களை அணுகணும்னா ஒரு ஜோதிடராக அது மிகப்பெரிய தவறு. நான் கடைப்பிடிக்கிற விஷயம் அதுதாங்கய்யா. அவங்கள முதல்ல ஒரு சமநிலை கொண்டு வந்து, ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம், உங்களுக்கான தீர்வு உங்கள் கட்டத்தில் இருக்கும், பதட்டப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்ற அந்த வார்த்தை தான் முதல்ல ஒரு ஜோதிடராக நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மருந்து.
முதல்ல ஆறுதல், அப்புறம் தேற்றுதல், கொஞ்சம் கொஞ்சமாக தேற்றி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு.
நிச்சயமாங்கய்யா. அப்புறம் எதையுமே ஏற்புடைய வண்ணம் நம்ம சொல்லணுங்கய்யா.
இப்படி இதுவா தீர்வுன்றீங்க, இதுவா என் பிரச்சனைக்கு காரணம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அவங்க ஒரு யோசனை சொல்லுவாங்க. நம்ம சொல்கிறத அவங்க ஏற்கணும். அவங்க ஒரு மனப்பான்மையோட வருவாங்க, ஏதோ ஒரு பெரிய பரிகாரம் சொல்லுவார், ஏதோ ஒரு கோயில் சொல்ல போகிறார், அதுவா இதுவா அப்படின்ட்டு. சில நேரங்களில் அவங்களோட எதிர்பார்ப்பும் நாம் சொல்லக்கூடிய விஷயமும் நேர்கோட்டில் பயணிக்கும். இதை தான் சார் எதிர்பார்த்து வந்தேன், ரைட் அப்படின்னு சொல்லிட்டு அது கிளம்பி போவாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்கறது தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் இல்லைங்கய்யா. அங்கே உண்மையிலே என்ன பிரச்சனையோ அதுதான். இப்போ பல டாக்டர்ஸ் இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியும், உங்களுக்கு ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குங்கன்னு சொன்னால், ஹார்ட்லையா, யாரை பார்த்து ஹார்ட்டில் பிரச்சனைங்கிறீங்க, நான்லாம் தேக்குங்க, நான்லாம் கிராமத்து உடம்பு, நான் இப்போ கூட மறையாருவேன், என்ன போய் ஹார்ட்டில் பிரச்சனைன்றீங்க. அப்புறம் அது சிவியர் ஆனதுக்குமா நீங்கள் அன்றைக்கே சொன்னீங்க சார் ஹார்ட்டில் பிரச்சனைன்ட்டு, சின்ன ஒரு ஆன்ஜியோ எடுத்திருந்தேன்னா நல்லபடியாக. ஸோ அதுதான் ஜோதிடர்களுடைய நிலைமையும். நம்ம சொல்லும்போது சில நேரங்களில் அதை அவங்க ஏற்க மாட்டாங்க. இல்லைங்கய்யா அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது இன்னும் தீவிரமானதுக்கப்புறமா இவர் தானே அன்றைக்கி சொன்னார், அப்போ மறுபடியும் தீர்வு அவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு வருவாங்க.
முத்துனதுக்கு அப்புறம்
ஆமாம், அப்போ ஆனால் அப்போவும் நம்ம கோவப்படக்கூடாதுங்க ஐயா.
இல்லை, எனக்கு என்னென்னா, ஒன்று உங்கள் கட்டங்கள் உங்கள்கிட்ட பேசுகிறோம், தேவப்பிரசன்னம் வந்து உங்களுக்கு பலம் சேர்த்தும். அந்த நேரத்தில் வந்து அந்த அவங்களுக்கு வந்து நானும் நிறைய ஜாதகருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து முதல்ல உங்கள் வட்டத்துக்குள்ளே அவங்களை கொண்டு வந்துடுறீங்க. ஏன்னா அவங்க தோளில் கையை போட்டு தோழன் ஆயிடுறதுக்கப்புறம் சரளமாக உங்களோட விஷயங்களை வந்து கேட்டுக்கிற மனநிலை. இல்லாட்டி நீங்கள் சொன்ன மாதிரி எல்லை கட்டியே நின்றுப்பாங்க, என்ன தான் சொல்கிறார் பார்ப்போம், நான் தான் 2-3 பேரை பார்த்துட்டேன்ல, இவர் எப்படி பண்ணுறார், இதே மனநிலைமை இருக்கிறவரை முதல் பாலில் நீங்கள் போட்டு முதல் விக்கெட்டை காலி பண்ணிடுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிச்சயம் நிச்சயமாங்க நிச்சயமாங்க
நீ வாப்பா என் சைட்லேயே வந்து நில்லு, நானும் உனக்காக தான் இவ்வளோ தூரம் திங்க் பண்ணுறேன். நான் உங்களோட வேல்யூபிள் டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அது நிறைய பேருக்கு தெரியாது.
நிச்சயமாங்க.
ஒருத்தருடைய கர்மாவை தொடும் பொழுது எவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணி அவங்களுக்கு அதை சரி பண்ணுறீங்கன்ற விஷயத்த கூட இருந்தவங்களால் மட்டும்தான். வெளியிலேருந்து கமெண்ட் பண்ணுறவங்க நிறைய சொல்லிகிட்டே போயிடலாம், இதுவா அதுவா இது இது இப்படி தான் அது அப்படி தானே நுனிப்புள்ள மேய்ஞ்சிட்டு போயிடலாம். நீங்கள் அதாவது ரூட் வரைக்கும் போகிறீங்க, ஆணி வேர் வரைக்கும் போய் அவனை வெளியில் கொண்டு வர்றதுக்கு உண்டான முழு முயற்சியும் எடுக்கிறீங்கன்றது நல்ல விஷயங்க.
ஆமாங்க.
சொல்லுங்கள்.
ஸோ ஒரு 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 ஜாதகர் வராரு அப்படின்னாலே நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இவங்க நம்ம பேச்சை கேட்பாங்களா மாட்டாங்களான்றது அது தெரியும். அப்படி நம்ம பேச்சு கேட்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறாங்கன்னா மட்டும்தான் அந்த ஹோரோஸ்கோப்பை நான் எடுப்பேங்கய்யா.
ஆ
ஏன்னா ஒரு ஹோரோஸ்கோப் எடுத்துட்டோம்னா ஜெயிக்கணும், ஜெயிச்சே ஆகணும், அவங்கள வெற்றி பெற வச்சே ஆகணும். அப்போ தான் நம்ம ஹோரோஸ்கோப்பை நம்ம தொடணும்.
ம்
இன்னைக்கு காலைல கூட நீங்கள் சொன்னீங்க, நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சோன்னா அதில் ஜெயிக்கணும், அப்போ நாங்களாம் உங்க கூட இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குன்றது சொன்னீங்க இல்லையா?
ஆ
அது போல தான் ஒரு ஹோரோஸ்கோப்பை நம்ம தொட்டுட்டோம், கவலைப்படாதீங்க நான் இருக்கேன்னு சொல்லிட்டா அதுக்கேற்ற விஷயத்தை பண்ணணும். இது வந்து ஜாதகருக்கும் ஜோதிடருக்குமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க. நான் சொல்கிறத அவர் நம்பணும், அதை நம்பி அவர் செயல்படுத்தணும், அவர் வெற்றி பெறதை பார்த்து நான் சந்தோஷப்படணும். ஏன்னா அவருடைய வெற்றி தான் என்னுடைய வெற்றி.
ஒரு மனோதத்துவ நிபுணர் வந்து ஒரு மனுஷனுடைய பலம் பலகீனம் எல்லாம் தெரியும், ஆனால் அது வெளியில் சொல்லிவிட மாட்டார்.
ஆமாம் ஆமாம்
நீங்களும் அது மாதிரி தான். ஒரு ஜாதகருடைய எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும், எதை அவர்கிட்ட சொல்லலாம், அவங்க ஃபேமிலி இருக்கும்போது எப்படி பேசலான்றது தான் நீங்கள் கையாண்டு கரெக்டாக கொண்டு வந்துடுறீங்க.
ஆமாங்கய்யா, நிச்சயமாங்க. எப்படின்னா நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னா சிலர் ஃபோன் பண்ணும்போதே அவர் மட்டும்தான் நம்மள்ட்ட பேசிகிட்டு இருக்காரா, இல்லை ஒரு வட்டத்தோடு சேர்ந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காரான்றது அந்த பிரச்சனை தெரியும்.
பிரசன்னத்தில்
அப்போ ஆனால் அந்த மாதிரி சரி சோதிக்கிற மாதிரி பேசும்போது தான் ரொம்ப சங்கடமாக இருக்கும். அவர் மட்டுமே பேசுகிற மாதிரியே ஆரம்பிச்சுக்கிட்டு இருப்பார். அப்புறம் நான் அவரை பற்றின இன்னர் டீட்டெயில்ஸ் நான் ஒரு இதுக்காகவே சொல்லுவேன். சார் சார் என் மனைவியும் பக்கத்தில் இருக்காங்க, உங்கள்கிட்ட பேச ஆசைப்படுறாங்கன்னு அப்போ தான் சொல்லுவாங்க. இதை ஸ்டாப் பண்ணுறதுக்காக தான் மனைவி இருக்கிறதே சொல்லுவாங்க. மனைவி என்ன சொல்லுவாங்க, ஏங்க நான் பக்கத்தில் இருக்கேன்னு சொல்லாதீங்க, அவர் என்ன தான் சொல்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. இல்லை இவர் ஏ நீ எதுவும் கண்டுக்காம இரு அந்த மாதிரி. ஸோ இது எந்த ஒரு ஜோதிடருமே சோதிக்கும் மனப்பான்மையோட போகாதீங்க, உங்களுக்கு தான் சோதனையாக மாறும். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் நான் எப்போவுமே வந்து பக்கத்தில் யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்டுட்டு தான் அந்த விஷயங்களை சொல்ல ஆரம்பிப்பேன். ரெண்டாவது நான் சொல்லக்கூடிய 1-2 விஷயங்கள் கேட்டு ஆஹா இவர் நம்மளோட சீக்கிரட்ஸை டச் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கால் பண்ணி, சார் அன்னைக்கு நீங்கள் பேசும்போது இந்த விஷயம் சொன்னீங்க, அது ஏன் சொன்னீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன் சொன்னேன்றது அப்புறம் சொல்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க புரிஞ்சுப்பாங்க, பல விஷயங்களை நம்ம ஆராய்ந்து தான் சொல்கிறோம் அப்படின்றது. சார் நீங்கள் சொல்கிற இந்த கமெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா சார், இது நான் வந்து நிறைய விஷயங்களை பார்த்துட்டேங்க சார். இப்போ நானோ இல்லை எந்த ஜோதிடரோ அவங்க சொல்கிற கூற்றுகளில் அவங்க சொல்கிற அந்த ஜோதிட நுணுக்கங்களில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குது அப்படின்னா நீங்களும் அந்த நுணுக்கங்களை ஆராய்ந்தவராக இருக்கணும்.
ம்.
நான் இங்கே படித்தேன் சார், அங்கே வேறு மாதிரி இருக்குது, இவர் சொல்கிறது வேறு மாதிரி இருக்குது, 27 நட்சத்திரங்கள் தான் நான் படிச்சிருக்கேன், இவர் 36 நட்சத்திரம்னு சொல்கிறாரு. இப்படி ஏதாவது ஒரு தரவுகளோடு நீங்கள் வந்து முன்வைக்கும் போது இப்போ என்னுடைய கூற்றுகள் தவறாக இருக்குது, ஜோதிட சாஸ்திரப்படி இவர் சொல்கிற தவறுன்னா நானும் அதுக்கு வந்து என்ன ஏதுன்னு நம்ம விசாரிக்கலாம், நம்ம வந்து வாதிடலாம், இல்லை கலந்தோ சொல்லிக்கலாம். சும்மா வெறுமனே வந்து இவன் சொல்வதெல்லாம் பொய், இவன் சொல்வதெல்லாம் உருட்டுன்னு சொல்லும்போது அதுவே ஒரு ஜாதக சேர்க்கை தான்.
ஓ!
இன்னும் உதாரணத்துக்கு இது நான் சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லா ஜோதிடரும் ஒத்துக்குவாங்க. சந்திரன் சனி சேர்க்கையோ பார்வையோ இருக்கும்போது அவங்க மனநிலை வந்து எதையுமே குறை சொல்லக்கூடிய மனப்பான்மையில் இருப்பாங்க. அவங்க வீட்டு ஆளுங்கக்கிட்டே அவங்க நிறைய குறைகள் கண்டுபிடிப்பாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருக்கும், இல்லை அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும், தன்னைத்தானே குறைச்சி மதிப்பிட்டுக்குவாங்க. இப்போ தன்னையும் குறைத்து மதிப்பிட்டு, எதிரில் இருப்பவரையும் குறைப்பு மதிப்பிட்டு, எல்லாத்துலேயுமே குறைகள் கண்டுபிடித்து ஒரு மாதிரியான குறை சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க, நிறைவில்லாத வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க இந்த வீடுன்னு இல்லை, எந்த வீடியோலுமே போய் குறைகள் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க நிறைகள் அவங்க கண்களுக்கே படாது. இந்த உலகத்தையோ இந்த இயற்கையையோ இந்த அழகையோ எதையுமே ரசிக்க முடியாமலே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ
அவங்க சார்பா ஏதாவது ஒரு சின்னதா பரிகாரம் சொல்லுங்க. அவங்க பழிச்சிட்டு போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்தை பிடிச்சிங்க, நீங்கள் மாறுவீங்கன்ற மாதிரி.
அதாவதுங்க இது ரொம்ப சிம்பிள் இல்லைங்க ஐயா, இதுலேயும் ஒரு லாஜிக்கோட தான் சொல்கிறேன்.
ஆ. ஆ.
சந்திரன் சனி அப்படிங்கிறப்ப சந்திரன் தான் மனோகாரகன், சனிங்கிறது கர்மகாரகன்.
ஆ.
அதில் சேர்க்கையோ பார்வை இருக்கும்போது அவங்க மனநிலையில வந்து பாதிப்பு ஏற்படும், எதையுமே குறை பார்க்கக்கூடிய அமைப்பில் ஏற்பட்டுரும்.
ஆ.
அப்போ அவங்க சந்திரன்னா அம்பாள் தான் அருகில்.
ஆ.
அவங்க கண்டிப்பாக சந்திரன் சனி சேர்க்கை உள்ளவங்க வீட்டு பக்கத்தில் சின்னதோ பெரியதோ கண்டிப்பாக உறுதியாக மிக நிச்சயமாக அம்பாள் கோயில் இருக்கும், அம்மன் கோயில் இருக்கும். அம்மன் கோயிலில் போய் உட்காந்து
நேரம் செலவிட் பண்ணாலே போதும்.
எனக்கு எல்லாமே குறையாக இருக்குது, எதை பார்த்தாலும் குறையாக தான் கண்டுபிடிக்க முடியுது. ஒரு மனிதன், புது மனிதன் நமக்கு ஒரு நட்பு நண்பன் அறிமுகமாகறான்னா அவன்கிட்ட இருக்க நல்ல விஷயத்தை பார்க்க முடியல, அவன்கிட்ட இருக்க கெட்ட விஷயங்கள், அவன்கிட்ட இருக்க குறைகள் தான் கண்ணுக்குப்படுது.
நான் பெர்ஃபெக்ஷனிஸ்டா இல்லை என்ன தெரியும். நீங்கள் பெர்ஃபெக்ஷனிஸ்ட்டுங்கிறது வேற, குறை கண்டுபிடிப்பவர்ன்றது வேற.
வேற.
பெர்ஃபெக்ஷனிஸ்ட்டுங்கிறவங்க தன் சக மனிதனுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணி அவனையும் ரேஸ்ல ஓட வைக்கிறவங்க தான் பெர்ஃபெக்ஷனிஸ்ட்.
ஓ.
குறை கண்டுபிடிப்பவர்களுக்கு பேர் பெர்ஃபெக்ஷனிஸ்ட் கிடையாது. நீங்கள் குறை கண்டுபிடிப்பவர், எதில் இருக்கக்கூடிய அழகையும் ரசிக்க தெரியாதவர், கலை கண் இல்லாதவர்னு அர்த்தம்.
ம். வெள்ளை பேப்பரில் ஒரு கருப்பு புள்ளியை வச்சுட்டு சொன்னால் அந்த கருப்பு புள்ளி தான் கண்ணுக்கு தெரியும்னு சொல்லுவாங்கள்ல.
அப்போ அத்தனை வெள்ளை விஷயங்கள் அவருக்கு தெரியலன்னா பிரச்சனை அவரிடம் தான். ஸோ அது மாதிரி குறை கூறிக்கொண்டிருப்பவர்கள் குறை கூறிக்கொண்டே தான் இருப்பார்கள். அதற்கும் அவர் ஜாதகம் தான் காரணம். அதிலிருந்து அவர் வெளிவருவதற்கு அம்பாள் வழிபாடு இல்லை பெற்ற தாயை வந்து வழிபட்டு அவங்களுடைய சொல் பேச்சு கேட்கறதுமே மிகப்பெரிய பரிகாரம் தான். அப்போது இந்த ஜோதிட நியதிகளில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தவங்க வந்து பதை பதை போட வர்றாங்க இல்லையா, வந்துட்டு அவங்கள ஆசுவாசப்படுத்தி அமர வைத்து உட்கார வைத்து நம்ம அவங்க ஜாதகத்தை ஆராயும் போது கோயில் பரிகாரங்கள் வரும், வாழ்வியல் பரிகாரங்கள் வரும், எல்லாத்தையுமே சொல்லிகிட்டே தான் இருப்பேன். ஏன்னா இப்போ நம்ம அடுத்து சொல்ல போகிறது அவர்களால் ஏற்க முடியாத, இதுவரை அவர்கள் கண்டிராத ஒரு விஷயமா இருக்கும். அப்போ எடுத்தோடனே அதை சொன்னோம்னா ஏற்கனவே டென்ஷனில் வந்திருக்காங்க, இத்தனை கடந்து வந்த விஷயங்களெல்லாம் சொல்ல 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 தான். இதுதான் என்னோட ப்ரொசீஜருங்க. நான் வந்து ஓப்பன் சீக்ரெட்டாக உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
நான் ஜாதகம் பார்க்கக்கூடிய முறையே அதுதான். என்னென்னா ஒருத்தர் வந்தாங்கன்னா போய் அந்த கோயிலுக்கு கும்பிடு அப்படின்னு சொல்லி அனுப்புறதுல அவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்காதுங்கய்யா.
ம்.
ஏதோ அவருக்கு தோணுனதை சொல்லிட்டாரு போல, போய் முருகன் கோயிலுக்கு போக சொல்கிறாரு, சிவன் கோயிலுக்கு போக சொல்கிறாரு, சரி ஓகே அப்படின்னு போயிடுவாங்க. அதுக்கு பதிலாக நான் என்ன என்னுடைய அமைப்பு எப்படின்னா, வாங்க உட்காருங்க பேசிட்டு அவங்க கடந்து வந்த பாதையில் சொல்லணுங்கய்யா. கடந்து வந்த பாதையை சொல்லும் போது அவங்களுக்கு நம்பிக்கை வரும்.
ஓ.
ஆஹா, நம்ம கடந்து வந்த விஷயத்தை அவர் சொல்கிறார், இனி நடக்க போகிறதையும் அவர் தான் சொல்ல போகிறார், இதை செஞ்சால் சரி நல்லது நடக்க போகுதுன்னு சொல்ல போகிறார், அதை செஞ்சிருவோமே அப்படிங்கிற மனப்பான்மை வருங்கய்யா.
ம்.
எடுத்தவனே இதை செய் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு செய்வாங்க. அகில் சொல்கிறாரு, சரி ஜோதிடர் சொல்கிறாருன்னு செய்வாங்க. பட் அவங்க எந்த மனநிலையில் செய்கிறாங்கன்றது இங்கே ரொம்ப முக்கியமான வெற்றிக்கு ஒரு விஷயமா இருக்குங்கய்யா. முழு மனதோடு செய்யணும். ஒரு புஸ்தகத்தை படிக்கிறோம், ஒரு பரீட்சைக்கு படிக்கிறோம்னா கூட பரிச்சு தொலைய வேண்டியிருக்கேன்னு படிச்சிங்கன்னா என்ன மண்டையில் ஏறும்?
ஓ.
இதை படித்தா மார்க் வரும், நம்ம மார்க் வந்தால் பாஸ் பண்ணுவோன்ற அந்த முழு மனதோட ஈர்ப்போடு படிக்கும்போது தான் கஷ்டமான பாடம் கூட உங்களுக்கு எளிதாக புரியும். இல்லைன்னா எளிதான பாடம் கூட உங்களுக்கு கஷ்டமாக தோன்றும், புரியாது.
ஓ.
ஸோ அவங்க மனதை ஒருநிலைப்படுத்தி அவங்க பேலன்ஸ் பண்ண வச்சு நான் சொல்கிறத அவங்க அதாவது நம்ம ஆர்டர் பண்ண முடியாது, நிர்பந்தப்படுத்த முடியாது, கட்டாயப்படுத்த முடியாது. இங்கே அவங்க நம்மளை இசைந்து வரணும். அப்போ இத்தனை விஷயங்களை பேசி முடித்து அவங்களுக்கு எல்லாத்தையும் நம்பிக்கை வர வச்சு அதன் பிறகு தான் அவங்களுக்கு இந்த ஒரு நுணுக்கமான விஷயத்த சொல்லணும்.
ம். ம்.
உதாரணத்துக்கு நீங்களே சொன்னீங்களே, இந்த மாதிரி கஷ்டமான விஷயங்கள் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மனம் பதை பதைத்து கடவுளே எனக்கு இதை செஞ்சு கொடுத்துரு, இந்த பர்டிகுலர் விஷயத்துல இருந்து மட்டும் என்னை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துரு, நான் உனக்கு வந்து மொட்டை அடிக்கிறேன், நான் உனக்கு வந்து காவடி எடுக்கிறேன், நான் உனக்கு வந்து அழகு குத்துறேன் இப்படின்னு அந்த பதட்டத்தில் அவங்களோட இஷ்ட தெய்வத்துக்கோ குல தெய்வத்துக்கோ இல்லை ஏதோ ஒரு பர்டிகுலர் தெய்வத்துக்கோ வாய் விட்டுருவாங்க.
நடந்து வரேன். ஓ.
நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி போகிற போக்கில் சொல்கிற விஷயங்கள்லாம் நம்மளை வந்து ஒன்றும் பாதிக்காதுன்ட்டு. ஊர்களில் வந்து நான் உனக்கு சேவை எடுத்து போடுறேன், உனக்கு வந்து கிடா வந்து உனக்கு கொடுக்குறேன், இப்படிலாம் அந்த ஒரு குழந்தை உடம்பு சரியில்லாம படுத்துட்டான், இல்லை ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, இல்லை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம், பிள்ளைக்கு வந்து வயிற்று வலிக்குது, பிரசவத்துக்கு சேர்த்துருக்கேன், ஆம்பளை பிள்ளை பிறந்தா பண்ணுறேன், இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி போகிற போக்கில் அப்படியே விதைச்சிட்டு போயிடுவாங்க. அந்த வேண்டுதல், இதுக்கு பேர் வேண்டுதல். நீங்கள் நினச்சிட்டு இருக்க பிரபஞ்சத்தில் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் எந்த கடவுளுக்கு சொல்கிறீங்களோ அந்த கடவுள் ஃபிக்ஸ் பண்ணிவிடும். ஓகே, சோ அண்ட் சோ இந்த மாரியப்பன் வந்து எனக்கு வந்து கடா வெட்டுறேன்னு சொல்லிட்டாரு. ஒரு குழந்தைக்கு நீங்கள் கொடுக்குற வாக்கு போல தான்.
ம்.
காலையில் நீங்கள் வெளில கிளம்பும்போது சாயந்தரம் வரும்போது உங்களுக்கு சாக்லேட் வாங்கிட்டு வரேன்னு குழந்தைகிட்ட சொல்லிட்டு போனீங்கன்னா அந்த குழந்தை காலையிலேருந்து வெயிட் பண்ணும், சாயந்தரம் சாக்லேட் நமக்கு வருதுன்ட்டு.
அந்த
நீங்கள் ஒத்த ரூபா சாக்லேட்டாவது கொடுத்தா கூட ஓகே, சாக்லேட்னு ஒன்று கொடுத்துட்டான், நம்ம 10 ரூபா சாக்லேட் எடுத்து பார்த்தோம், 1 ரூபா சாக்லேட் கொடுத்துட்டான், மன்னிச்சிட்டேன் அப்படின்னு விட்டுரும். எதுவுமே இல்லாமல் போனீங்கன்னா என்ன ஆகும்?
முடிஞ்சது கதை.
கத்தி தீர்த்துருமில்ல. அது போல தான் கடவுளும். அது முருகன்லாம் வந்து ஒரு குழந்தையாக தான் இருக்கார் இப்பவும், குழந்தை முருகன் தான்.
ம்.
அதனால தான் முருகனை பார்க்கும்போது மட்டும் வெறுங்கையோட போயிடக்கூடாது, பூவோ பழமோ மிட்டாயோ எதோ வாங்கிட்டு போகணும்.
ஓ! ம்.
அப்போது நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கும்போது டேக் it very seriously, ரொம்ப தீர்க்கமாக, ஒரு ஆழமாக, அழுத்தமாக, ஒரு கோயிலில் உட்காந்தோ, இல்லை ஒரு மரத்தடியில் உட்காந்தோ, ஒரு வேப்ப மரத்தடியில் உட்காந்தோ, இல்லை எதுவுமே கிடைக்கல நான் சிட்டியில் இருக்கேன், ஒரு வீட்டு பூஜை அறையிலையோ, இல்லை நான் போகிறேன், என் ஒய்ஃபை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன், திடீர்னு வேண்டுதல் வைக்கணும்னு தோணுதா, வண்டியை நிறுத்துங்க, ஒரு ஓரமாக ஒரு 2 நிமிஷம் நில்லுங்க, கண்ணை மூடுங்க, எந்த தெய்வத்துக்காக நீங்கள் வேண்ட போகிறீங்களோ அந்த தெய்வத்தை கண் முன்னாடி கொண்டு வாங்க, கண் முன்னாடி கொண்டு வாங்க. உங்கள் இதயத்துக்குள்ளே தான், உங்கள் மனசுக்குள்ளே தான் கோயில் இருக்குது.
ம்.
மனமே கோயிலுங்கய்யா. அந்த இதயத்தில் வாழ்கிறதே உங்கள் தெய்வம் தான். அப்போ மனம் பரிசுத்தமாக இருக்கிறதுக்கு இருக்கணுன்ற காரணமே உள்ள ஒரு கோயில் இருக்குன்றது தான். அப்போது கண்ணை மூடி நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கணும், எந்த தெய்வத்துக்கு வேண்டுதல் வைக்க போகிறீங்களோ அந்த தெய்வத்தை கண் முன்னாடி கொண்டு வந்து, அந்த தெய்வத்தை அப்படியே உருவகப்படுத்தி கண் முன்னாடி கொண்டு வந்து உனக்கு இன்னது செய்கிறேன் அப்படின்னு தீர்க்கமாக ஒரு 2 நிமிஷம் நிதானமாக நிதானிச்சு, எனக்கு இப்போ இந்த கஷ்டம் ஓடிட்டுருக்கு, இந்த கஷ்டத்துக்கு நீ வந்து இதை செஞ்சு கொடுத்துரு, இதை நிவர்த்தி பண்ணி கொடுத்துரு, நான் உனக்கு இன்னது பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்களும் அந்த கடவுளும் அப்படியே மனமாற பேசுங்க, உறுதிமொழி அளிங்க. அதுக்கப்புறமா பாருங்கள், நிச்சயமாக அந்த விஷயத்தில் வெற்றி கிடச்சிருங்கய்யா. 99% வெற்றி கிடச்சிருங்கய்யா. என்ன வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க. இங்கே மனித மனம் என்ன பண்ணும்னா, வெற்றி அடைஞ்ச பிறகு எந்த விஷயத்தை கடந்து வந்தோமோ, யாரால் கிடைத்ததோ, அந்த ஏணியை தள்ளி விடுறதுதானே மனுஷனோட வாழ்க்கை. மனுஷன் தானே சல்லிப்பைய, ஏறி வந்த ஏணியை தான் தள்ளி விடுவான். அப்போது நடந்துருச்சு, வெற்றி அடைஞ்சிருச்சு, காப்பாற்றப்பட்டோம், ஜெயித்தோம், அடுத்த வேலை என்ன அப்படின்னு மறந்துடுவாங்க. இப்படி பல விஷயங்களில் ஒவ்வொரு வேண்டுதலையும் மறந்து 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 நிறைவேற்றாமல் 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 அறிகுறிகள்லாம் கொடுக்குங்க. கனவுலெல்லாம் வரும். அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் தான். ஆனால் இந்த மாதிரி பிழைகள் நடக்கும்போது இந்த அறிகுறிகளையாவது அவங்க கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. கனவுல முருகன் வந்தார், நம்ம ஞாபகம் இருக்கா, நம்ம அன்றைக்கி வேண்டுதல் வச்சோம், கடா வெட்டுறோம்ட்டு, இல்லை கோழி அடிக்கிறோம்ட்டு, இல்லை இது மொட்டை அடிக்கிறோம்ட்டு, இல்லை அழகு குத்துறோம்ட்டு, ஐயோ மறந்துட்டேனே, தைப்பூசம் வருது, எப்படியாவது நான் பாத யாத்திரையாக போகணும், நான் பாத யாத்திரை வரேன்னு வேண்டுதல்ல, ஏற்பாடு பண்ணுங்க, நான் மாலை போடுறேன், அப்படி இப்படி அமர்க்களம் பண்ணி அந்த பண்ணவங்க வந்து அதை வந்து நிறைவேற்றிடுவாங்க.
இன்னைக்கு அவசர வாழ்க்கைன்ற ஒரு சாக்கை சொல்லி நம்ம இதெல்லாத்தையும் தவறுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களால் முடிந்ததை வேண்டுதலாக வைங்க, முடியாததை ப்ராக்டிக்கலி இம்பாசிபிளாக இல்லை உங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்பில்லாத விஷயத்த வேண்டுதலாக வைக்காதீங்க. விளையாட்டு காரியம் அல்ல. சரி, இதை நிறைவேற்றாம போச்சுன்னா என்ன ஆகும்? இதுதான் கர்மாவாக பில்ட் ஆகி நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு சிரமத்தை அது கொடுத்துரும்.
ஜாதகங்கள் எல்லாம் நல்லா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த ஒரு குறையை காமிச்சு கொடுத்துரும் உங்களுக்கு.
ஐயா, ஒரு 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 சட்டி பாலில் ஒரு துளி விஷத்தை கலந்தாலும் விஷம் விஷம் தானங்க ஐயா. உங்கள் பால் போல் இருக்குது உங்கள் ஜாதகம், எல்லாமே வெற்றி. நீங்களாவே ஒரு கலப்படத்தை கலந்துடக்கூடாது இல்லைங்களா? நம்மளாவே போய் கீழே விழுந்து காயப்படுத்திக்கிற மாதிரி தான் இது. நல்ல ஜாதகத்தை நீங்களாக வேண்டுதல் வைக்கிறன்ற பேர் வழியில் வேண்டுதலை வச்சுட்டு அதை வெற்றி அடைஞ்சிட்டு அதோடு அதை மறந்துட்டு குப்பையில் போட்டுட்டு அதை நினைவே இல்லாமல் இருந்தீங்கன்னா விட்டுருமா அவங்களா? சும்மா கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் இல்லையா?
ம்.
மனிதனுக்கு மனிதன் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். அதை காப்பாற்றலைனாலே வந்து மிகப்பெரிய கர்மா. நீங்கள் இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் கடவுளுக்கும் நேரடியாக நீங்கள் வந்து ஒரு வாக்கை கொடுத்துட்டு நிறைவேற்றலைன்னா அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தானங்க வரும். ஸோ அப்போ சும்மா போகிற போக்கில் வேண்டுதல்களை விதைக்காதீங்க. ஒரு வேண்டுதல் வைக்கிறதுனா அது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு நீங்கள் மட்டுமே தான் பொறுப்பு. பொதுவாக பார்த்தீங்கன்னா என் புருஷனுக்கு மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிடும், அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
<laughs>
ஏன்னா அது அது ரெண்டு பேரும் கலந்தாலோசிச்சு தான் பண்ணணும். உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க.
ம்.
ஏன்னா இது உங்களுக்கும் கடவுளுக்கான நேரடி விஷயம். அது மாதிரி அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது நடக்கும். நடந்த உடனே அந்த சந்தோஷத்தை கொண்டாடிட்டு திருப்பி கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. ஏதோ வேண்டுதல் வைக்கிறதுக்காகவோ இல்லை வேணுங்கிறத கேட்கறதுக்காகவோ போகிற இடம் மாதிரியே அந்த கோயில் இருக்குங்கய்யா.
கடமையை கழிச்சிடக்கூடாது.
நிறைய பேர் வந்து நல்ல பணக்கார நிலையிலேருந்து இல்லை வெற்றிகரமான நிலையிலேருந்து திருப்பி சரியதுக்கு காரணம் என்னென்னா, இது வந்து ஓப்பன் சீக்கிரட்டுங்கய்யா. கஷ்ட காலத்தில் போயிருப்பாங்க கோயிலுக்கு, யாராவது நல்ல காலத்தில் போயிருக்காங்களா?
நன்றி சொல்ல போய் தான் ஆகணுன்றீங்க.
என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர் மருத்துவராக இருக்காருங்கய்யா.
ம்.
அவர் சொல்லுவார், ரொம்ப உயிருக்கு மோசமான நிலையெல்லாம் வந்திருக்கிறாங்க, வரும்போது கஷ்டமான நேரத்தில் வராங்க.
ம்.
இது வரைக்கும் என் கிளினிக்கு ஒருத்தர் கூட நன்றி சார் இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு வந்து பேசினது இல்லை. அட்லீஸ்ட் ஃபோன் கால் கூட பண்ணதில்லை. காப்பாற்றுவேன், நன்றி சொல்லுவாங்க, அதோட போயிடுவாங்க. அடுத்து ஒருத்தர் கூட வந்து சார் இப்போ முன்னைக்கு நல்லா இருக்கேன் சார், சும்மா தான் உங்களை பார்க்க வந்தேன் சார், thank you sir, உங்களை மறக்க மாட்டேன், இது நான் எதிர்பார்க்கல, பட் இருந்தாலும் சொன்னால் சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொன்னார் சார். அது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போது இந்த மாதிரி நம்ம நேரடியாக கடவுள், நம்ம நடமாடும் கடவுளாக டாக்டர்ஸ் தான் பார்க்குறோம். அப்போ கடவுளுக்கு அதே தானே. நான் என்ன சொல்கிறேன், உண்மையிலேயே நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னா, இல்லை எப்போவுமே நீங்கள் கோயிலுக்கு போகும்போது இது வரைக்கும் எனக்கு கொடுத்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி, எத்தனையோ பேருக்கு என்னென்னமோ குறைகள் கொடுத்துருக்க, எனக்கும் சில குறைகள் இருக்குது, பட் ஓரளவுக்கு நான் நல்லா இருக்கேன், இது வரைக்கும் நீ எனக்கு கொடுத்த சந்தோஷமான விஷயங்களுக்கு நன்றி, மென்மேலும் என்னை நல்லா பார்த்துக்கோ, இப்படி சொல்லுங்க. நீங்கள் இருக்கிற விஷயத்துக்கு நன்றி சொல்லும் போதே அது மிகப்பெரிய ஒரு கடமை தாங்கய்யா.
அது டெபாசிட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதையும்
நிச்சயமாங்க. அப்போ அந்த கடவுளோட மனம் குளிரும்னு நான் சொல்கிறேன். அப்பா இவனுக்கு கஷ்ட காலத்தில் இருக்கும்போது வந்தான், இப்போ கொஞ்சம் லைஃபை லிஃப்ட் பண்ணி விட்டுருக்கோம், அதுக்கும் நம்ம நன்றி சொல்கிறான், இந்த பையனை ஸ்பெஷலாக கவனிக்கணும், ஏன் எந்த இடத்துலையுமே நமக்கு உதவி பண்ணவங்களுக்கு போய் நீங்கள் நன்றி சொல்லிக்கிட்டே இருங்களேன், அவங்களுக்கு மென்மேலும் செய்யணும்னு தோணும். ஒரு மந்திரியே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவரால் ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்குது, ஏதோ ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணிடுறாரு, நீங்கள் கொடுத்த மனுவுக்கு வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்துறாரு அப்படிங்கிறப்ப அடுத்த மனுவுக்காக போய் நின்னீங்கன்னா மரியாதை இருக்காதுங்கய்யா. போன மனுவுக்கு நம்ம வந்து செஞ்சோமே ஏதாவது ஒன்று பண்ணானா அப்படின்னு தோணும். அப்போ நீங்கள் ஐயா உங்களை பார்க்க வந்தேன், நல்லா இருக்கேன், நீங்கள் செஞ்ச உதவிக்கு நன்றி, என்றைக்கும் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன் அப்படி சொல்லும்போது மற்றவர்களை விட உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கவனிப்பை அந்த மனுஷன் பண்ணுவான். அப்போ சக மனுஷனே உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் தரும்போது எல்லாம் வல்ல இறைவன் அவனுக்கு நீங்கள் நன்றி சொல்ல நன்றி சொல்ல உங்களுக்கு நன்மை செய்வான் இல்லையா? அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் செய்கிறேன்னு சொன்னால் அந்த வேண்டுதலை செய்யாமல் மறந்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய கோபத்துக்கு ஆளாகும். ஸோ இது வேண்டுதலை நிறைவேற்றலைன்னா அது ஒரு கர்மாவாக மாறும். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நான் தீர்வு சொல்லி இங்கே தாங்க உங்கள் பிரச்சனை இருக்குது, நீங்கள் வேண்டுதல் வச்சிங்களா? ஆமாங்கய்யா வச்சங்கய்யா, என் வேலையே வேண்டுதல் வைக்கிறது தாங்கய்யா, வேண்டுதல் வச்சு போடுவேன், அப்புறம் நடந்துடும் மறந்துடுவேங்கய்யா அப்படின்னு. சரி கடைசியாக எங்கே வேண்டுதல் வச்சிங்க என்ன? இந்த அவருக்கு சுப்பிரமணியருக்கு வச்சாங்கய்யா, நம்ம வந்து அங்கே போகணுங்கய்யா இங்கே போகணுங்கய்யா. சரி எந்த கோயில் முருகனுக்கு வச்சிங்களோ எந்த கடவுளுக்கு வச்சிங்களோ அந்த கடவுளுக்கு என்ன சொன்னீங்களோ அதை ஞாபகப்படுத்தி இந்த கடைசியாக வச்சதையாவது போய் நிறைவேற்றுங்க. நீங்கள் காலம் பூரா வச்சுருக்கிறீங்க, மறந்தே போயிருப்பீங்க. நீங்கள் மறக்கலாம், நீங்கள் எந்த கடவுளுக்காக வேண்டுதல் வச்சுங்க அந்த கடவுள் உங்களை மறக்காது. அதுதான் இவ்வளோ பிரச்சனைக்கு பிரச்சனையாக இருக்குது. இது வரைக்கும் பண்ணதுக்கெல்லாம் 10ஆம் பொதுவாக ஒரு வேண்டுதலை நிறைவேற்றிடுங்க. அப்புறம் கடைசியாக சொன்ன அந்த பர்டிகுலர் தெய்வத்துக்கும் வேண்டுதல் நிறைவேற்றிடுங்க. அதன் பிறகு பாருங்க மாற்றம் நிகழும்னு சொன்னேன். அவங்க இந்த இடத்துல என்னென்னா நம்பினாங்க. சரி சார் நீங்கள் சொன்ன பாயிண்ட் உண்மை, ஏன்னா எந்த ஜோதிடருமே நான் இப்படி ஒரு பழக்கத்தில் இருக்கேன்றதை கண்டுபிடிச்சு சொன்னதில்லை, நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அப்போ ஒருவேளை அதுவே காரணமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் கடைசியாக வச்ச வேண்டுதலை நிறைவேற்றிடுறேன். இது வரைக்கும் செஞ்சு முடிக்காத வேண்டுதலுக்கெல்லாம் பொதுவாக ஒன்று செஞ்சிடுறேங்க. இதன் மீது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கேன்னு சொன்னாங்க. இப்போ அவங்க வேண்டுதலை வைக்கிறதில்ல, நன்றி சொல்ல போகிறாங்க. ஸோ அது அவங்க நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு சூழல் அமைச்சு கொடுத்து இப்போ நல்லா இருக்காங்க.
நிறைய பேர் வாழ்க்கையில் ஒரு புரியாத புதிராக இருக்கும். நான் எல்லாம் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன், எதனால் எனக்கு இப்படி நடக்குதுன்னு தேவையில்லைன்னா அவங்க லிஸ்ட்டில் ஏதோ ஒரு விஷயத்தை, அதாவது முடிஞ்சதுக்கப்புறம் டெலீட் பண்ணுவாங்கல்ல, கம்ப்ளீட் பண்ணி ஒரு சர்க்கிளை க்ளோஸ் பண்ணால் நான் வேண்டியதை பிரார்த்தனையை போய் செஞ்சுட்டு வந்துட்டால் அந்த இது சர்க்கிள் க்ளோஸ்டு. அதை க்ளோஸ் பண்ணாமல் விட்டு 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 தான் இப்போ வந்து அவங்களே வந்து பிரச்சனைன்னு வந்து உங்கள்கிட்ட நிற்கிறது தான் பிரச்சனை இப்போதைக்கு.
கண்டிப்பாக கொடுத்த வாக்கை காப்பாற்றுற மாதிரி தான் இது.
நல்ல விஷயங்க. நிறைய பேருக்கு போய் நம்ம ஒரு ஒருத்தரையும் இந்த ஏன் நம்ம குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இந்த இப்போ டிரான்சிட்லாம் பற்றி ஏன் பேசுகிறது இல்லைன்னா இந்த பிரச்சனைக்குள்ளே வந்துடுது. நிறைய பேர் இந்த சப்ஜெக்டை தொற்றுக்கவே மாட்டாங்க. பிரார்த்தனை நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறதுனால அவனுக்கு அவன் ஜாதகம் வேலை செய்யாமல் இருக்குதுன்னா அந்த தடையை எடுத்து விட்றீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக ஆயிடுறாங்க அந்த விஷயத்து.
ஆமாம் ஆமாம், நேர்த்தி கடன்.
கடன் இருந்தால் கடன் பற்றார் உள்ளம் போல தான் இருப்பான் கடைசி வரைக்கும்.
ஆமாம்,
ரொம்ப சிறப்பான விளக்கங்களையா நிலையத்தின் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சிங்க.
அவசர அவசரமாக போய் நம்ம வேலை ஆகணுங்கிறதுக்காக கடவுள்கிட்ட அவசர அவசரமாக வேண்டிக்கிறோம். அந்த வேண்டுதலில் என்ன நம்ம சொல்லியிருக்கோமோ அதை செஞ்சால் நிச்சயமாக நல்ல திருப்பம் ஏற்றம் ஏற்படும்னு இன்றைக்கி ஜோதிடர் சொல்லியிருக்காரு. ஒவ்வொருத்தரும் உட்காந்து அனலைஸ் பண்ணுங்கள், எங்கெங்கே என்னென்ன வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு. சின்ன சின்ன விஷயங்களை சரியாக செய்தால் நல்ல பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் Akil Siddharth அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? 9566626742 என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.